வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் அகவலைப்படி இரண்டு சதவீதம் உயர்த்தப்படும் என்று தமிழ்நாடு சட்டப்பேரவையில் விதி எண் நூற்றி பத்தின் கீழ் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் அங்கன்வாடி ஆசிரியர்களுக்கு மாதத்தின் முதல் தேதியிலேயே சம்பளம் போட வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் மூன்று கோடியே நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மருத்துவ உபகரணங்களை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் வழங்கினார். அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு திருமண முன்பணம் ஐந்து லட்சமாக உயர்த்தி வழங்கப்படும் என்றும், அரசு ஊழியர்களுக்கு பண்டிகை கால முன்பணம் பத்தாயிரம் ரூபாயிலிருந்து இருபதாயிரமாக உயர்த்தப்படும் என்றும், பொங்கல் போனஸ் சி மற்றும் டி பிரிவு ஓய்வூதியம் ஆயிரமாக உயர்த்தி வழங்கப்படும் என்றும், மகப்பேறு விடுப்பு காலங்கள் பதவி உயர்விற்கு கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை அழகர் கோவில் கள்ளழகர் கோவிலிருந்து சோலைமலை முருகன் கோவில் மற்றும் ராக்காயி கோவிலுக்கு பக்தர்கள் செல்ல கோவில் நிர்வாகம் சார்பில் பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. சேலம் பெரியார் பல்கலைக்கழகம் நூலகர் உடற்கல்வி இயக்குநரிடம் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு தொடர்பாக மே ஆறாம் தேதி விசாரணைக்கு ஆஜராக பூங்குன்றன் அவர்களுக்கு சிபிசிஐடி போலீசார் சம்மன் அனுப்பியுள்ளனர். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் ஐநூற்றி இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் எழுபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி பதினோரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. திருத்தணி அரசு போக்குவரத்து பணிமனை அருகே பதினைந்து கோடியில் புதிய பேருந்து நிலைய கட்டுமான பணிகள் துரித வேகத்தில் நடைபெற்று வருகிறது. தாட்கோ தொழிற்பேட்டைகளில் நவீன தொழில் தொடங்க நூற்றி பதினைந்து கோடியில் அடிப்படை வசதிகளுடன் ஆயத்த தொழில் கூடங்கள் அமைக்கப்படும் என்று அமைச்சர் மதிவேந்தன் அவர்கள் அறிவித்துள்ளார். அமைச்சரவையில் இருந்து செந்தில் பாலாஜி அவர்கள் மற்றும் பொன்முடி ஆகியோர் விடுவிக்கப்பட்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி அவர்களுக்கு மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறை கூடுதலாக ஒதுக்கப்பட்டுள்ளது. பத்மநாபபுரம் எம்எல்ஏ மனோ தங்கராஜ் அவர்கள் மீண்டும் அமைச்சராகிறார். அவருக்கு பால்வளத்துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்களுக்கு வனத்துறை மற்றும் காகிதத்துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. சென்னையில் நடைபெற்ற வேலைவாய்ப்பு திருவிழாவில் எழுநூற்றி தொன்னூற்றி ரெண்டு பேருக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளது. கூத்தாண்டவர் கோவில் சித்திரை திருவிழா நாளை தொடங்கப்பட உள்ளது. கோவை ஆர் எஸ் புரத்தில் பத்து கோடி மதிப்பில் அமையவுள்ள சர்வதேச ஹாக்கி மைதானத்திற்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். ஆட்சேபனையற்ற இடங்களில் குடியிருக்கும் எண்பத்தி ஆறாயிரம் பேருக்கு பட்டா வழங்கப்படும் என்று தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. புதுச்சேரியில் இன்று முதல் ஜூன் ஒன்றாம் தேதி வரை அனைத்து பள்ளிகளுக்கும் கோடை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது.
சென்னை மெட்ரோ ரயில் பூந்தமல்லி முதல் போரூர் வரையிலான ஒன்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு சோதனை ஓட்டம் இன்று தொடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை மாட வீதியில் இரண்டாம் கட்டமாக கான்கிரீட் சாலை அமைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கோடை விடுமுறைக்கு அரசு பேருந்துகளில் பயணம் செய்பவர்களுக்கு சிறப்பு பரிசுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆன்லைனில் முன்பதிவு செய்யும் எழுபத்தி ஐந்து பயணிகளுக்கு குலுக்கல் முறையில் இலவச பயண சீட்டுகள் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவையில் ஜல்லிக்கட்டு போட்டியை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தொடங்கி வைத்தார். புனித பீட்டர் சதுக்கத்தில் நடந்த போப் பிரான்சிஸ் அவர்களின் இறுதிச் சடங்கில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் பங்கேற்றார். தமிழகத்தில் உள்ள நூறு அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இருபது கோடி மதிப்பீட்டில் பசுமை பள்ளி திட்டம் உருவாக்கப்படும் என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் அறிவித்துள்ளார். பகல்காம் தாக்குதல் தொடர்பாக நடுநிலையான விசாரணைக்கு தயார் என்று பாகிஸ்தான் அறிவித்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பல்வேறு அரசு துறை மற்றும் அமைப்புகளில் புதிதாக நியமனம் செய்யப்பட்ட ஐம்பத்தி ஓராயிரத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு காணொலி காட்சி மூலம் பணி நியமன ஆணைகளை நேற்று வழங்கினார். தமிழக முன்னாள் எம்எல்ஏக்களுக்கு வழங்கப்பட்டு வரும் மாத ஓய்வூதியம் உயர்த்தப்படுவதாக பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். தமிழகத்தில் யூபிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற்ற ஐம்பது மாணவர்களுக்கு பாராட்டு சான்றிதழை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதி மூன்று கோடி ரூபாய்க்கான பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டியை அரசே ஏற்கும் என்று சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நாம் நினைப்பது மக்களின் நலனுக்காக மட்டுமே என்று தவெக தலைவர் விஜய் அவர்கள் தெரிவித்துள்ளார். கோடை காலத்தை முன்னிட்டு சுற்றுலா பயணிகளின் வசதிக்காக ஊட்டி மற்றும் கொடைக்கானலுக்கு செல்ல கூடுதல் வாகனங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. குரூப் போர் பணியிடங்களின் எண்ணிக்கை பத்தாயிரமாக உயர்த்த வேண்டும் என்று ராமதாஸ் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளார். சித்தா, ஆயுர்வேதா, யுனானி உள்பட ஐந்து மருத்துவ பிரிவுகளில் நூற்றி இருபத்தி ஒரு பேராசிரியர்களை நியமிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். கோவையில் நடைபெறவுள்ள உலக புத்தொழில் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான லட்சினை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டார். தமிழகத்தில் இன்று முதல் ஏழு நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. அதே நிலையில் தமிழ்நாட்டில் அதிகபட்ச வெப்பநிலை இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கக்கூடும் என்றும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. விரைவில் தமிழாசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் சட்டப்பேரவையில் தெரிவித்துள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டான்செட் மற்றும் சீட்டா தேர்விற்கான முடிவுகளை அண்ணா பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ளது. சென்னை விமான நிலையத்திலிருந்து மாநகர பேருந்து சேவை தொடங்கப்பட்டுள்ளது.
கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை பெறுவதற்கு விடுபட்டவர்கள் வருகின்ற ஜூன் மாதம் முதல் விண்ணப்பிக்கலாம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். வீடுகளுக்கு கேபிள் டிவி சேவை போல நூறு எம்பிபிஎஸ் வேகத்தில் மாதம் இருநூறு ரூபாய் கட்டணத்தில் இணைய சேவை ஏற்படுத்த திட்டம் செயல்படுத்தப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலத்திலும் வசித்து வரும் பாகிஸ்தான் குடிமக்களை அடையாளம் காண்பதற்கும் அவர்களை திருப்பி அனுப்பும் நடவடிக்கைகளை எடுக்கவும் மாநில முதல்வர்களிடம் அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளார். குடியுரிமை அதிகாரிகள் கணக்கெடுப்பின்படி தமிழகத்தில் இருநூறு பாகிஸ்தானியர்கள் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் தமிழ்நாட்டில் உள்ள பாகிஸ்தானியர்கள் வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதிக்குள் வெளியேற வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பழவேற்காட்டில் மிக பழமையான புனித மகிமை மாதா திருத்தலத்தின் ஐநூற்றி நாற்பத்தி ஏழாவது பெருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. திரைப்பட மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவனத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டில் மாணவர்கள் சேர்க்கைக்கு மேற்கண்ட இந்த இணையதளத்தில் இருபத்தி எட்டாம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு மாநில வறட்சி கடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிலுவைத் தொகை வட்டித் தொகையுடன் திருப்பி செலுத்த அறிவிக்கப்பட்டுள்ளது. ஊட்டி கொடைக்கானலில் உரிய அனுமதியின்றி செயல்படும் தங்கும் விடுதிகளை மூட சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வளத்துறை செயலாளர்களை இடமாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் ஆறு முதல் எட்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களின் தமிழ், ஆங்கிலம் மற்றும் கணித திறன்களை மேம்படுத்தும் வகையில் திறன் என்னும் முனைப்பு இயக்கம் பத்தொன்பது கோடி மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானுக்கு நெருக்கடி கொடுக்கும் வகையில் சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பதாக ஒன்றிய அரசு அறிவித்துள்ளது. தமிழ்நாடு அரசின் நீர்வளத்துறை செயலாளராக ஜெயகாந்தன் ஐ ஏ எஸ் அவர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். வருகின்ற மே மூன்றாம் தேதி முதலமைச்சருக்கு பாராட்டு விழா நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி அவர்கள் பகல்காம் தாக்குதலில் காயமடைந்தவர்களை சந்தித்து ஆறுதல் கூறினார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள AgniPoo சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.